காயம், ஈழை இருமல், சுரம், காமாலை, இரத்தக் கொதிப்பு இவைகளை குணமாக்கும். கபத்தை அகற்றும், இசிவை அகற்றும், நுண்ணிய புழுக்களைக் கொல்லும், சிறுநீரைப் பெருக்கும் தன்மையுடையது. இலையின் ரசத்தை பத்து முதல் இருபது துளிவரை எடுத்து தேனுடன் கலந்து சாப்பிட வாயு கபக்குற்றங்களின் பெருக்கைச் சமன்படுத்தியும், வாத தோஷங்கள், பற்பல சுரங்கள், முப்பிணி நோய், வயிற்று நோய், இரத்தக் கொதிப்பு, இரத்த பித்தம், இருமல், மேல் இளைப்பு, வாந்தி, விக்கல், சூலை அண்ட வாயு இவைகளைப் போக்கும். பாடக்கூடிய நல்ல குரல் தரும். இலையை உலர்த்திச் சுருட்டாகச் சுருட்டி புகைப்பிடித்து வர இரைப்பு நோய் நீங்கும். ஆடாதோடை இலையுடன் இலைக்கள்ளி இலைச்சாற்றைக் கலந்து வெல்லம் சேர்த்து மணப்பாகு செய்து பத்து முதல் இருபது துளி அளவு இரண்டு முதல் மூன்று வரை முறை கொடுத்தால் இரைப்பெருமல், வயிறு உப்புசம், கப்நோய்கள் குணமடையும். இலைச்சாறு இரண்டு தேக்கரண்டி எருமைப் பாலில் காலை மாலை கொடுத்து வரச் சீதபேதி, இரத்தபேதி குணமடையும். ஆடாதோடையின் பூவை வதக்கி இரு கண்களின் மீதும் வைத்துக் கட்ட கண்களில் உண்டாகும் நோய் தீரும். ஆடாதோடை பட்டையை நன்றாக இடித்துச் சலித்து குடிநீர் செய்து உட்கொண்டாலும், பட்டையை உலர்த்தி இடித்து சூரணம் செய்து வைத்துக் கொண்டு வெந்நீரில் இரண்டு கிராம் சாப்பிட்டு வந்தாலும் சுரம், இருமல், இளைப்பு ஆகிய நோய்கள் நீங்கும். ஆடாதோடை வேருடன் கண்டங்கத்தரி வேர் சமனளவு சேர்த்து இடித்துச் சலித்து அரை முதல் ஒரு கிராம் வரை தேனில் சாப்பிட்டு வர நரம்பு இழுப்பு, சவாச காசம், சன்னி, ஈழை இருமல், சளிசுரம், என்புருக்கி, குடைச்சல் வலி ஆகியவை குணமாகும். ஆடாதோடை வேரினால் இருமல், உஷ்ணம், மந்தம், வியர்வை நோய், கடின மூச்சு, கழுத்து வலி முதலியவை நீங்கும். கர்ப்பிணி பெண்ணுக்கு கடைசி மாதத்தில் வேர்கசாயத்தை காலை மாலை கொடுத்துவரை சுகப்பிரசவம் ஆகும். ஆகவே ஆடாதோடை என்பது இருதயம், இரைப்பை, நுரையீரல் இவைகளில் கபத்தினாலும் வாதத்தினாலும் பித்தத்தினாலும் ஏற்படும் கோளாறுகளை குணப்படுத்தும் ஓர் அற்புத மூலிகையாகும்.